ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 773, போதனா நாள் 4/7/1978 செவ்வாய்க்கிழமை. எந்த காரியங்கள் நடக்கும் போதும் நடக்கப் போகும் போதும் சற்றும் கலங்க இடம் தராமல் பொறுத்து நிதானத்துடன் அகங்காரி பார்த்து நட, நான் உன்னை கண்டுவிட்டேன், உன்பாடு உனக்கே, நான் சாட்சியே என்ற அபிமானத்துடன் இருக்க வேண்டும். இதற்கு தயாராக ஸ்நானமோ ஜபமோ தவமோ ஆசனமோ காலமோ இடமோ ஒன்றும் அபேட்சை, காரணம், பொறுப்பு, கன்சிடரேஷன், ரெஸ்பான்சிபிள் இல்லை. இதே சதா எதிலும் பழக்கமாகிவிட வேண்டும். எகுது எப்படியானால் சாட்சிக்கு என்ன? அகங்கரிக்காமல் இருந்தாலுமே நடப்பது நடக்கும். ஓ சாந்தி சாந்தி சாந்தி.